Hello friends, welcome to Thenkumar Kitchen. நம்ம இன்றைக்கி சூப்பரான மாங்காய் இனிப்பு பச்சடி தான் பார்க்க போகிறோம். நல்லா சூப்பரான டேஸ்ட்டில் சூப்பராகவே இருந்துச்சு. இந்த சீசனில் மாங்காய் வந்து நமக்கு விதவிதமாக எல்லா மாங்காயும் சூப்பராகவே கிடைக்கும். இந்த சமயங்களில் நம்ம மாங்காய் இனிப்பு பச்சடி சூப்பராக செஞ்சு சாப்பிட்லாம். இந்த இனிப்பு பச்சடி ஒரு வாரம் வச்சுருந்தாலும் கெட்டு போகாது. வாங்க இது எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம். ஒரு கடாயில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி தாளிக்கிறதுக்கு நல்லெண்ணெய் தான் சேர்க்குறேன். நல்லா வாசனையாக இருக்கும், அதுக்காக நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் காஞ்சி வரவும் கடுகு உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். கடுகு உளுத்தம்பருப்பு பொரியவும் நல்லா வர மிளகாவை கிள்ளி போட்டுக்கிறேன். அதோட கருவேப்பிலையும் போட்டுக்கிறேன். இதோட பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கலாம். இதில் கட் பண்ணி வச்ச மாங்காயை சேர்த்துக்கலாம். நல்லா தோல் சீவிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு எந்த மாங்காய் கிடைக்குதோ எந்த மாங்காய்னாலும் போட்டுக்கலாம். நல்லா தோல் சீவிட்டு நல்லா க்ளீன் பண்ணி சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இதுக்கு ஒரு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு அரை டேபிள் ஸ்பூன் போட்டால் போதும். இது இனிப்பு பச்சடிங்கிறதுனால உப்பு அதிகமாக சேர்க்க வேண்டாம். நல்லா எண்ணெயில் இதை வதக்கி விட்டுறலாம். நல்லா நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நல்லா முக்கால் பதம் வெந்து வரணும். தாளிக்கும் போதே நல்ல ஒரு வாசனை வருது. சீசனில் மாங்காய் கிடைக்கும்போது இந்த மாதிரி நம்ம செஞ்சு வச்சுக்கிட்டோன்னா சூப்பராகவே இருக்கும். இதில் காரத்துக்காக ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அதையும் நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ இதில் தண்ணி வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். இந்த மாங்காய் நல்லா வெந்து வரணும், அதுக்காக அரை டம்ளர் தண்ணி சேர்த்துட்டு ஒரு பத்து நிமிஷம் நல்லா இதை வேக விட்டு எடுக்க போகிறோம். தண்ணி அதிகமாக சேர்க்க வேண்டாம், கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இதை ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேக விட்டு எடுத்துக்கலாம்.
நல்லா ஓரளவு மாங்காய் நல்லா வெந்து வந்திருக்கு, கொஞ்சம் குழஞ்சி வந்திருக்கு. அப்பப்போ கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. இந்த mangai inippu pachadi சாம்பார் சாதம், ரசம் சாதம் எல்லாத்துக்குமே ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ நான் தேவையான அளவு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். நல்லா பொடிச்ச வெல்லத்தை சேர்த்துக்கிறேன். ஒரு கப் அளவு சேர்த்துருக்கேன். உங்களுக்கு இன்னும் தேவைன்னா இனிப்பு இன்னும் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கலாம். அந்த மாங்காயோட புளிப்பு சுவைக்கு தகுந்தாப்பில் நம்ம வெல்லம் சேர்த்துக்கலாம். வெல்லம் சேர்த்ததுக்கப்புறமா நல்லா கரைஞ்சி வரும். நல்ல ஒரு டெக்ஸ்சரில் இந்த mangai inippu pachadi வெல்லம் நல்லா கரைஞ்சி வரும்போது நல்ல ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். இது சப்பாத்திக்கெலாம் தொட்டு சாப்பிட்டோன்னா ரொம்பவே சூப்பராகவே இருக்கும். நல்லா சூப்பராக அருமையாக வந்திருக்கு பாருங்கள். இந்த mangai inippu pachadi நம்ம பத்து நிமிஷத்தில் சூப்பராகவே ரெடி பண்ணிடலாம். பார்க்குறதுக்கே ரொம்பவே சூப்பராக இருக்குது. சாம்பார் சாதம், ரசம் சாதம், சப்பாத்தி இது எல்லாத்துக்குமே ட்ரை பண்ணி பாருங்கள். இது மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் கமெண்ட் பண்ண மறக்காதீங்க. என்னோடய வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். சூப்பரான அருமையான mangai inippu pachadi ரெடி ஆயிடுச்சு. Okay friends, thank you.